குடும்பத்துல நாலஞ்சு பேர் இருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு அக்கா தங்க, அக்கா வந்து ஒரு கொஞ்சம் குள்ளமா ஒரு பூசின மாதிரி உடம்போட இருக்கா, தங்கச்சி ஒரு ஒல்லியா உயரமா நிறைய பெரிய தலைமயிரோட தலைமுடியோட இருக்கா அப்படின்னாக்கா வீட்டுல இருக்கிற பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அக்காவுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுனாக்கா தங்கச்சிக்கு தானா வர அமையுங்க, வந்து பார்த்தா கிளி மாதிரி இருக்கா, மாப்பிள்ளை வந்து கொத்திட்டு போயிட மாட்டாங்களா அப்படின்னுவாங்க. அந்த அக்கா மனசு என்ன பாடுபடும்ன்றத அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நாள்ல வீட்டுல இருக்கிற பெரியவங்கெல்லாம் அப்படித்தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. காலப்போக்குல அக்காவுக்கு வந்து நல்ல இடமே அமையும். சொல்ற மாதிரி அக்கா ஒரு மிராசுதார் வீட்டுல வாழ்க்கப்பட்டு நல்ல ஜாலியா ஒரு மகாராணி மாதிரி இருக்கலாம். இந்த தங்கச்சி வந்து நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிச்சு வேலைக்கு போயிட்டு பஸ்ஸுலையும் ட்ரெயின்லையும் ஏறி கஷ்டப்படுறா கூட இருக்கலாம். வாழ்க்கை பின்னாடி எப்படி மாறும்ன்றது யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த தேதியில எனக்கு சின்ன வயசுல என் மனசுல எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்னை கலர் மட்டு, நான் ஹைட் கம்மின்னு என்னை